Hi, Maha's Kitchen எல்லாரையும் welcome பண்ணுறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்ன அப்படின்னா பாகக்காய் புளி கிரேவி. ஓகேவா? இது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு தேவையான பொருட்கள் 5 பாகக்காய் எடுத்திருக்கேன், 4 தக்காளி எடுத்திருக்கேன், ஒரு 10லேருந்து 15 சின்ன வெங்காயம், 2 பெரிய வெங்காயம், பச்சை மிளகாய் 1, கருவேப்பிலை தாளிக்கிறதுக்கு, கடுகு உளுத்தம்பருப்பு, காஷ்மீரி சில்லி ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன்லேருந்து 2 எடுத்திருக்கேன், மல்லித்தூள் 2 டேபிள் ஸ்பூன், தேவையான அளவு உப்பு, புளி வந்து ஒரு எலுமிச்சை அளவு கரைச்சி எடுத்து வச்சுருக்கேன், மஞ்சள் தூள் ஒரு சிட்டிக்கு, கொஞ்சம் தேங்காய், 2 பூண்டு பல் எடுத்திருக்கேன், நாட்டு சர்க்கரை கொஞ்சம், அப்படி இல்லைன்னா வெல்லம் சேர்த்துக்கோங்க, தேவையான அளவு எண்ணெய். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போது ஸ்டவ்வை பற்ற வச்சு நம்ம வந்து கடாய் வச்சுட்டோம். இதில் வந்து ஆயில் விட்டுக்கோங்க. ஆயில் கொஞ்சம் நல்லாவே விடுங்க, அப்போ தான் வந்து குழம்பு நல்லா இருக்கும். அந்த கிரேவி வந்து பாவக்காய் கிரேவி வந்து நல்லாயிருக்கும். சூடான சாதத்தோட தோசை இட்லியோட நல்லாயிருக்கும். இப்போ எண்ணெய் நல்லா காயிட்டும். காஞ்சோடனே இதில் கடுகு உளுத்தம்பருப்பு எல்லாம் ஒன் பை ஒன்னாக சேர்க்க போகிறோம். இப்போது ஆயில் காஞ்சிருச்சு. இதில் வந்து கடுகு நம்ம சேர்த்துறோம். கடுகு நல்லா பொரியட்டும். பொரிஞ்சதுக்கப்புறம் கடுகு வெடிச்சதுக்கப்புறம் கருவேப்பிலை சேர்த்துறோம். கருவேப்பிலை சேர்த்துனதுக்கப்புறம் 2 பெரிய வெங்காயம் நம்ம சொல்லியிருந்தோம் இல்லையா, அதை நல்லா பீஸாக அரிஞ்சு வச்சுருக்கேன். ஸோ 2 பெரிய வெங்காயத்தை நம்ம இதோட சேர்த்துறோம். நல்லா வதங்கணும். இப்போது இந்த பெரிய வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இந்த டைமில் நம்ம சின்ன வெங்காயத்தை ஆட் பண்ணுறோம். ஒரு பச்சை மிளகா கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் ஆட் பண்ணிட்டேன். இது கூட தக்காளியும் ஆட் பண்ணுறோம். தக்காளி நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். தக்காளியும் ஆட் பண்ணிட்டேன். நல்லா வதங்கணும். இப்போ இது நல்லா வதங்கிடுச்சுங்க. வதங்கினதுக்கப்புறம் இதுலேயே வந்து நம்ம காஷ்மீரி சில்லி சேர்த்துக்கிறோம். காஷ்மீரி சில்லி சேர்த்திட்டு அதையும் நல்லா வதக்கிக்கணும். அது கூடயே மல்லித்தூள் சேர்க்குறோம். அதையும் போட்டுட்டு மஞ்சள் பொடி வந்து ஒரு சிட்டிக்கை மஞ்சள் பொடி போட்டுட்டு நல்லா வதக்கி விடணும். இந்த வதங்குற ஸ்டேஜில் இது நல்லா வதங்கட்டும். வதங்கும் போது ஓரளவுக்கு வதங்கி வந்தோடனே கொஞ்சமாக உப்பு சேர்த்துறோம். ஏன்னா இந்த இதுக்கு வந்து கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணி நம்ம சேர்த்திக்கிறதுக்காக. இந்த பக்கம் ஆயில் வந்து காய வச்சுருக்கேன். எதுக்கு அப்படின்னா இந்த பாகக்காய் கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, இந்த பாகக்காய் கழுவி கட் பண்ணி ரவுண்ட் ரவுண்டாக இப்படி உள்ளே இருக்க அந்த விதையெல்லாம் எடுத்துகிட்டு வச்சுருக்கேன். அதை இதில் போட்டு பொரிக்க போகிறோம். நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. நல்லா ஃப்ரை ஆகணும் பாவக்காய். அப்போ தான் குழம்புல போடும்போது குழம்பு நல்லா டேஸ்ட் இருக்கும்.
இப்போது நம்ம தேங்காய் வெள்ளைப்பூடு எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அதை மிக்சி ஜாரில் போட்டுட்டு நல்லா பேஸ்ட் மாதிரி ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வர போகிறோம். இப்போது இதில் வந்து நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நம்ம இந்த புளி கரைசல் வச்சுருக்கோம் இல்லையா, அதை ஊற்றணும். புளி கரைசல் ஊற்றும் போது நல்லா கொதிக்கணும், இந்த பச்சை வாசனை போகணும். அந்த பக்கம் பாவக்காய் நல்லா வெந்துட்டுருக்கு, எண்ணெயிலே ஃப்ரை ஆகிட்டுருக்கு. நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறம் எடுத்து இதில் சேர்த்துட்டு இப்போது தேங்காய் இதெல்லாம் அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, இது நல்லா பாவக்காய் சேர்த்ததுக்கப்புறம் கொதிச்சதுக்கப்புறம் நம்ம இதை ஆட் பண்ண போகிறோம். இப்போது பாவக்காயை நல்லா பொரித்து எண்ணெயில் பொரித்து எடுத்துகிட்டு வந்துட்டேன். இதை வந்து நம்ம இந்த குழம்புல சேர்த்திட்டோம். இந்த புளி கிரேவி, பாகக்காய் புளி கிரேவியில் வந்து சேர்த்தாச்சு. இதில் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. ஏன்னா பாவக்காய் சேர்த்துருக்கோம் இல்லையா, அப்போ இதில் உப்பு சேர்த்தணும். சேர்த்திட்டு இதை நல்லா ஒரு கொதி கொதிக்க விட்டுட்டு இது கூட இப்போ நாட்டு சர்க்கரை, நான் வெல்லம் இல்லைன்னா நாட்டு சர்க்கரை சொல்லியிருக்கேன், அது உங்கள் விருப்பம்தான், உங்களுக்கு எது வேணுமோ நீங்கள் சேர்த்திக்கலாம். இப்போது இந்த பாவக்காயெல்லாம் போட்டு நம்ம எல்லாம் சேர்த்திட்டோம். இதில் வந்து இப்போ இந்த தேங்காய் அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, தேங்காயும் 2 பல் பூண்டும் அதை நம்ம சேர்த்துறோம். இந்த குழம்பு வந்து உண்மையாகவே செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க, ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த பாகக்காய் புளி கிரேவி வந்து சாதத்தோட இட்லி, தோசை, சப்பாத்தி எதுக்கு வேணாலும் சூட் ஆகும். நீங்கள் தயிர் சாதத்துக்கும் தொட்டுக்கலாம், நல்ல டேஸ்ட் இருக்கும். இப்போ பாருங்கள், இது நல்லா கொதிச்சுட்ருக்குது. இந்த கொதிக்கிற ஸ்டேஜில் நம்ம வந்து நாட்டு சர்க்கரை சேர்த்த போகிறோம். நாட்டு சர்க்கரை இல்லைன்னா வெல்லம், உங்களோட விஷ் தான். நான் நாட்டு சர்க்கரை சேர்த்துறேன். ஏன் அப்படின்னா அந்த கசப்பு தன்மையை அது நல்லா எடுத்து விட்டுரும். அதனால் ஒரு 2 டேபிள் ஸ்பூனுக்கு மேலே நாட்டு சர்க்கரை, புளிப்பு, இனிப்பு, காரம், உப்பு, புளி, இனிப்பு எல்லாம் சேர்ந்துருக்கும். அப்போ உங்களுக்கு எல்லா சுவையும், பாகக்காய் கசப்பு, புளி புளிப்பு, அதே மாதிரி வெல்லம், இனிப்பு, உப்பு எல்லாமே இருக்குது பாருங்கள் இந்த கிரேவியில். அப்போது சாதத்தோட சூடான சாதத்தில் நல்லெண்ணெய் விட்டு இதை சேர்த்து சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். பாகக்காய் புளி கிரேவி ரெடி ஆயிடுச்சு.